எதுல பொங்கல் எதுல வைப்போம்? கோயில்ல பொங்கல் வச்சா, மாட்டு பொங்கல் வச்சா, சூரியன் பொங்கல் வச்சா பானை சின்னம், பானை சின்னம். உங்களிடம் இப்ப வாக்கு கேட்பார்.
ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் ஓட்டு போட போகும்போது நீங்கள் அந்த ஓட்டு போடுற மிஷினில் 6வது இடத்துல பானை சின்னம் இருக்கும். அந்த பானை சின்னத்தில உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அளித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் 6ஆம் தேதி அந்த 6வது இடத்துல போடுகிற ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லை. இந்த தடவை நம்ம இந்த தேர்தலில் நீங்கள் இதுக்கு முன்னே ஓட்டு போட்ட மாதிரி சாதாரணமாக போய் போட்டுட்டு வராதீங்க. இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நமக்கு 2வது சுதந்திர போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க? இன்னைக்கு மோடி ஆட்சியிலிருந்து நம்ம சுதந்திரம் பெற வேண்டிய நிலையில இந்த தேர்தலை சந்திக்கிறோம். இந்த மோடி ஆட்சி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய எந்த நிதியும் கொடுக்கறது கிடையாது. நமக்கு ஓரவஞ்சனை செலுத்துகிறார்கள். இங்கிருந்து வரி வரின்னு எல்லா வரியும் எடுத்துட்டு போயிட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய எந்த பங்கையும் கொடுக்காமல் நம்முடைய மாநிலத்தை ஓரவஞ்சனை செய்கிறார்கள், வஞ்சிக்கிறார்கள். எனவே அந்த ஆட்சியை தூக்கி எறிந்து நமக்கான ஆட்சியை அங்கே நியமிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சபதம் மேற்கொண்டு இந்த தேர்தலை சந்திக்கிறார். மோடி வந்ததுன்னா, திருப்பி மோடி ஆட்சி வந்ததுன்னா நமக்கு ஓட்டு போடுற உரிமை கூட இருக்காது, நம்ம பிள்ளைங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்காது, அதுக்கப்புறம் படிக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது. இங்க இருக்கிற தாய்மார்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தாய்மார்கள்லாம் நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா அதுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறது நம்முடைய அரசமைப்பு சட்டம் தான். அந்த அரசமைப்பு சட்டத்தையே எடுத்துட்டு திரும்பி 300 வருஷத்துக்கு முன்னால நம்ம எல்லாம் அடிமையா வச்சிருந்தா பாருங்க, பெண்களெல்லாம் அவங்களுடைய கணவர் செத்து போனா அதோட சேர்த்து வச்சு கொளுத்தணும்னு ஒரு வச்சிருந்தால ஒரு நடைமுறை, அதை திருப்பி கொண்டு வரணும்னு இன்னைக்கு மோடி சதி செய்கிறார்கள். அவர்களை திரும்ப ஆட்சிக்கு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு நிம்மதியே இருக்காது, நமக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது. அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் இது 2வது சுதந்திர போராட்டம்னு அறிவிச்சிருக்காங்க. எனவே நீங்க போடுற ஓட்டு ஏதோ எம்பி ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கிற ஓட்டு இது. அந்த ஓட்டை நீங்க பார்த்து இங்கேருந்து போய் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி நீங்கள் இந்த பானை சின்னத்துக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், அவர் அமைத்திருக்கிற india கூட்டணி கட்சியினுடைய சின்னம், நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் உதயசூரியன் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், நம்முடைய மகளிருடைய சின்னம், நம்முடைய தாய்மாருடைய சின்னம், நம்முடைய பெரியவருடைய சின்னம், நம்முடைய வெற்றியின் சின்னம்.